இறுதி துளியின் காவலன். வெயில் சுட்டெரிக்கும் பாலைவனத்தில் ஒரு பெரிய உலர்ந்த மரத்தடியில் ஒரே ஒரு சிறிய நீர்க்குட்டை மட்டும் உயிருடன் இருந்தது. அந்த நீர்க்குட்டையைச் சுற்றி பல முதலைகள் படுத்திருந்தன. வெயிலாலும் அனல் தாங்காமலும் அவை சோர்ந்து போயிருந்தன. அன்றுதான் தூரத்திலிருந்து வெள்ளைத் துகிலில் நீண்ட தாடியுடன் வலிமையான ஒரு முதியவர் வந்தார். அவர் பெயர் ஆரன். பாலைவன உயிர்களின் நண்பர். நீரோ குறைந்து கொண்டிருந்தது. முதலைகள் ஆத்திரத்தோடு அல்ல, பயத்தோடு அவரை பார்த்தன. நீர் இல்லையெனில் அவைகளும் உயிர் வாழ முடியாது என தெரிந்தது. ஆரன் மரத்தின் வேர் அருகே மண்டியிட்டு தன் கை ஓரம் மண்ணை பார்த்தார். மண்ணில் அடியில் இன்னும் ஒரு ஈரத்துளி இருப்பதை உணர்ந்தார். புன்னகையுடன் சொன்னார், பயப்படாதீங்க, உங்களுக்கான நீர் மீண்டும் வரும் என்றார். அவர் தான் வைத்திருந்த ஒரு குச்சியால் மண்ணை குத்த சிறிது நேரத்தில் ஒரு மெல்லிய நீர்க்குமிழி மேலெழுந்தது. குளம் மெதுவாக நிரம்பி பெரிதானது. முதலைகளின் கண்களில் பயம் மறைந்து நிம்மதி வந்தது. அவை அந்த முதியவரை தீங்கிழைக்காமல் அமைதியாக பார்த்தன. அன்றிலிருந்து பாலைவன மக்கள் அவரை இறுதி துளியின் காவலன் என்று அழைத்தனர். உயிர் மட்டுமில்லை, நம்பிக்கையும் காக்கும் மனிதர் இவர் என்றும் உணர்ந்தனர்.